இப்போ நாம் எங்கே வந்திருக்கிறோம்னா சாத்தான்குளம். அங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் சந்திராயர்புரம் என்ற இடம்தாங்க இது. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. ஒரு 6:30 மணி போல் அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்தோம். மாங்காய் மரம் எல்லா மரமும் இருந்ததுங்க. புடலங்காய் செடி வருங்க, பந்தல் போட்டு நல்லா காய்ச்சிருக்கு.
இல்லை இல்லை, எடுங்க. இல்லை இல்லை, போடும் போடும்.
அதனால என்ன விடுங்க.
அப்படியே ஒரு ரவுண்டு மெதுவாக போனால் அப்படியே பல் வேப்ப மரத்தில் பல் குச்சி அடித்து பல் விளக்கிட்டு அப்படியே வர வரும்.
முந்திரி பழத்து பறிக்கலை.
கொய்யா மரம், தென்னை மரம்,
முந்திரி முந்திரி செடி இது தெரியுமில்ல?
ஆஹா.
இது பாருங்க முந்திரி மரம்.
முந்திரி சாப்பிடு.
ஆமாம்,
இதுதாங்க முந்திரி மரம்.
முன்னாடி இருக்கிறதானுங்க கொட்டை. ஆமாம்.
நீளமாக வருது பாருங்க. அதானே
என்னது?
நீங்கள் சொல்லுங்க, அண்ணா எடுப்பார் போட்டோ. என்னென்ன
உங்க கொட்டை கேட்கல, நாங்கள் முந்திரி கொட்டை சொல்லிட்டு இருக்கோம்.
இதுதான் முந்திரி மரம்.
அப்புறம் முருங்கை மரம் பாருங்க.
புழுவு வேறு புழுவு வேறு புழுவு போட்டுட்டா என்ன பண்ணையார் இப்பெல்லாம் போட்டு இப்போ அதையும் போட்டுட்டீங்கன்னா ஏன்னா இப்போ வந்து இருக்கிறது வந்து நம்ம ஒரு பார்டருக்குள்ளே வந்து லாக்கில் இருக்கிறோம்.
முந்திரி மரம் பழம் பாருங்க. அதை எடுத்துட்டு சாப்பிட்லாங்க. நல்லா தண்ணியாக இருக்குது, நல்லா நல்லா இருந்து சாப்பிட்றதுக்கு.
இதெல்லாம் வெறும் தண்ணியே வருது.
அதுதாங்க, அதுவும் முழுங்க.
ஆஹா. ம்.
வேப்பங்குச்சி ஒடிச்சு பல் விளக்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வந்தாங்க.
இது பாருங்க கொய்யா மரம்.
மக்கங்களா எங்க?
இதாங்க வாட்டர் ஆப்பிளுங்கிறது. இது தண்ணியாக இருக்குது, நல்லா இருக்குங்க. வெயிலுக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கு.
எல்லா பக்கம் வந்து அப்படியே இது பண்ணிடுது. இது பாரு, இது வெள்ளை, இது ஏன் இது பாரு, இது பாரு, பச்சை மாதிரி இருக்கும் பாரு. ஆமாண்ணா. தெரியுதா பழம்? இந்தா இல்லைங்கிரி, இவர் இதா இதில் பாரு, இங்கிருந்து எடு, ரெண்டு மூணுமே ரெண்டு பாரு, ரெண்டு குத்து குத்துலையும் தெரியுது பாரு. இங்கிருந்து எடுத்தீங்கன்னா ரெண்டையும் சேர்த்து எடுக்கலாம். சார்ஜ் போட்டுக்கலாங்க, சார்ஜ் போட்டுக்கலாங்க.
ஓ தா.